அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு NEET தேர்வு எழுத இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோ இது. இப்போது நம்மளுடைய ஃபிசிக்ஸை பொறுத்தவரையிலையும் ஃபிசிக்ஸ் கொஷின்ஸ் அட்டன் பண்ணும்போது நம்ம என்னென்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரொம்ப கவனமாக கேட்டுங்க. இதை வந்து நம்ம நீங்கள் நாளைக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது, ஃபிசிக்ஸ் கொஷின்ஸ் அட்டன் பண்ணும்போது இதெல்லாம் ம மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுங்க. அது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேப்பரை ரீட் பண்ணுங்கள் நல்லா. ஒரு கொஷினை ரீட் பண்ணும்போது ப்ரியராக நம்ம மைண்டில் வந்து ஏதாவது ஒரு டெசிஷனை வச்சுக்கிட்டு கொஷினை ரீட் பண்ண முடியாது. ஓப்பன் மைண்டடாக கொஷினை அப்ரோச் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு கொஷின் வந்து ஃபஸ்ட் லெட்டரை படிக்கும்போதே அல்லது மேலோட்டமாக அப்படி ஓவரால் அந்த கொஷினை பார்க்கும்போதே இது இதுதான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் வந்து வச்சுட்டு போய் நம்ம கொஷினை படித்தோம் அப்படின்னம்னா நம்ம தப்பான ஆன்சரை தான் சூஸ் பண்ணுவோம். நம்மளுடைய அந்த கொஷினை அப்ரோச் பண்ணுற விதமே தப்பாயிடும். அதனால் எப்போதுமே எந்த ஒரு கொஷினை படிக்கும்போதும் மைண்டை பிளாங்காக வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொஷின்லேருந்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுமே ஒழிஞ்சு, முன்னாடியே இந்த ஒரு வார்த்தை படிக்கும்போதே இதுதான் கேட்குறாங்க இந்த கொஷினில் மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவங்க வேறு ஏதோ கேட்டிருந்தா கூட நமக்கு அது கண்ணிலே படாது. அதனால் அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கொஷினையும் அப்ரோச் பண்ணும்போது மைண்டை பிளாங்காக வச்சுட்டு அப்ரோச் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டு வந்து சில கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து ஜீரோவாக இருக்கும் அல்லது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், மாறாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின் வந்து டேட்டாஸ்லாம் இருக்கும், வேல்யூஸ்லாம் இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஜீரோ இருக்கும். அது வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம். அதுக்கு சில இது வந்து பேசிக்காக சில இது வந்து இருக்கும். ஓகேயா, அது வச்சே நம்ம வந்து சொல்லிடலாம். இப்போ வந்து இன்டியூஸ்ட் இஎம்எஃப்பு அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ இன்டியூஸ்ட் இஎம்எஃப்னா மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்சாக தான் இஎம்எஃப் இன்டியூஸ் ஆகும், இல்லைனா ச இன்டியூஸ் ஆகாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து ஜீரோவாக இருக்கும். சில இதுக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், மாறாது. சில மதிப்புகள் வந்து மாறாது. ஸோ அந்த மாதிரி கொஷின்லாம் அப்ரோச் பண்ணுறப்ப நீங்கள் வந்து கவனமாக இது பண்ணணும். அதாவது கேல்குலேஷன் போட தேவையில்ல, டேட்டாஸ்லாம் இருக்கும், கேல்குலேஷன் போடாமையே கான்செப்ட் பேஸ்டாக இருக்கும். ஜீரோவோ அல்லது கான்ஸ்டண்ட்டோ ஆன்சர் வரும் மாறிலி. அந்த மாதிரி கொஷினா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். கொஷினை படித்து பார்த்தோன்னா இது அந்த மாதிரி கொஷினா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான், அது இல்லைனா தான் அடுத்து நீங்கள் கேல்குலேஷன் போகணும். ஒன்று. அடுத்து இந்த சர்க்யூட் பேஸ்டு கொஷின்ஸ் வந்தது அப்படின்னா இந்த ரெசிஸ்டார்ஸு, கெப்பாசிட்டர் இதெல்லாம் வந்து ஒரு நாலு அஞ்சு கெப்பாசிட்டர், ரெசிஸ்டார் இது மாதிரி வந்தது அப்படின்னா, சர்க்யூட்டாக வந்தது அப்படின்னா அது வந்து வீட்ஸ்டோன் பிரிட்ஜு சம்மந்தப்பட்டதா அப்படிங்கிறத பார்க்கணும். அது வீட்ஸ்டோன் பிரிட்ஜு யூஸ் பண்ணி சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். அதாவது வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து அந்த செட்டப்லேயே நம்ம பார்த்த சர்க்யூட் டயக்ராம் மாதிரி அந்த என்ன சொல்கிறது, ஒரு நாற்கர ஷேப்பில் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே ஷேப்பில் இருக்காது, சர்க்யூட் வேறு மாதிரி இது இருக்கும். ஆனால் அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா நம்ம வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் கிடைக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ வீட்ஸ்டோன் பிரிட்ஜா அப்படிங்கிற ஒரு தடவை பார்த்துக்கிட்டு வீட்ஸ்டோன் பிரிட்ஜாக இருந்தால் ஈஸியாக இது பண்ணிடலாம். வீட்ஸ்டோன் பிரிட்ஜா அதுவும் பேலன்ஸ்டாக இருக்கா, சமநிலையில் இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அப்படி இருந்ததுன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம அடுத்த கேல்குலேஷன்ஸ்க்கு வந்து போவோம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கணும். அடுத்தது வந்து கொஸ்டினில் கொடுத்துருக்கிற எல்லா டேட்டாஸுமே நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டேட்டா கொடுத்துருப்பாங்க, அஞ்சு வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு மூணோ நாலோ தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம், ரிசல்ட்டு கொண்டு வரதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வந்து இந்த இந்த வேல்யூ கொடுத்துருக்காங்களே அந்த வேல்யூ கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம வரலையே யூஸ் பண்ணலையே அப்போ வேறு ஏதோ ஒன்று போல் அப்படிங்கிற மாதிரி நினைக்க தேவையில்ல. எல்லா கொஸ்டினில் கொடுத்துருக்க எல்லா டேட்டாவும் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் தேவை அவசியம் இல்லை. நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை டேட்டா வேணுமோ அதை மட்டும் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணால் போதும். அது ஒன்று. அடுத்து வந்து கன்வர்ஷன் ஆஃப் யூனிட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கொஸ்டின் வந்து எதில் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். எஸ்ஐ யூனிட்டில் கேட்டிருந்தாங்கன்னா ஆன்சர் வந்து எஸ்ஐ யூனிட்டில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே டேட்டாஸ் எல்லாம் எஸ்ஐ யூனிட்டு கன்வெர்ட் பண்ணிக்கணும். சில இது வந்து எஸ்ஐ யூனிட் இல்லாமல் வந்து கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதே மாதிரி கேட்டிருப்பாங்க. இப்போ உதாரணமாக வந்து வெலாசிட்டி கேட்குறாங்கன்னா metre per second S I unit, அது கொஸ்டினில் வந்து ஆன்சரில் வந்து மீட்டர் பர் செகண்டில் இருந்ததுன்னா மீட்டர் பர் செகண்டில் தான் நம்ம டேட்டாஸ் கன்வெர்ட் பண்ணணும். அப்படி இல்லாமல் சப்போஸ் கிலோமீட்டர் பர் ஹவரில் கேட்டிருக்காங்க அப்படின்னா அது அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி டேட்டாஸை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சால்வ் பண்ணணும். ஸோ இந்த இதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கொஸ்டினை படிச்சுட்டு ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். சில இதுக்கு வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும், சில இதுக்கு வந்து வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாமல் ஜஸ்ட்டு அந்த ஈக்குவேஷன்ஸே அப்படியே வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்து இருக்கா அப்படிங்கிற பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சொல்யூஷனை டெரைவ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ பை வரும், பைக்கெலாம் நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணுமா இல்லை அப்படியே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி ரேடியனில் இருக்கா, டிகிரியில் இருக்கா, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதனால் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துட்டு அந்த ஆப்ஷனில் ஆப்ஷன்ஸ் ரிலேட்டடாக நம்ம மூவ் பண்ணி கொண்டு போகணும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறப்ப அந்த டென் பவர்ஸ்லாம் இருக்கும். Ten power minus three into ten power two, இதை வந்து இப்போ மல்டிப்ளை பண்ணுறப்ப என்ன வரும்னா கரெக்டாக ten power minus one, ten power minus three into ten power டூனா டென் பவர் மைனஸ் ஒன். அதை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணுறப்ப ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஒன்று வந்து டென் பவர் ப்ளஸ் ஒன்னு போட்டுருவோம், இல்லை வந்து ரெண்டும் ஆட் பண்ணி டென் பவர் மைனஸ் சிக்ஸு இந்த மாதிரி போட்டுருவோம், அல்லது மைனஸ் ஃபைவ்னு போட்டுருவோம். இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வரும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த டென் பவர்ஸ் வரப்போ வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். இல்லைனா ஆன்சர் வந்து தப்பான ஆன்சராக நம்ம சூஸ் பண்ணிடுவோம். ஓகே, அந்த ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒர்க் அவுட் பண்ணும்போது நம்ம வந்து ரஃப் ஒர்க் வந்து பண்ணுவோம் இல்லையா, கொஸ்டின் பேப்பர்லேயே தான், அதுக்குன்னு தனி செப்பரேட் சீட் தரப்போகிறது கிடையாது. கொஸ்டின் பேப்பர்லேயே தான் ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். அப்படி ஒர்க் அவுட் பண்ணுறப்போ வந்து கிளியராக எழுதி ஒர்க் அவுட் பண்ணணும். நம்ம வந்து வேகமாக எழுதுகிறப்ப வந்து ரஃப் ஒர்க் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் எல்லாம் வந்து கண்ணாப்பின்னான்னு எழுதி இது பண்ணோம் அப்படின்னா நம்ம எழுதின நம்பரே நமக்கே தெரியாமல் போயிடும். அது ஏழா ரெண்டா அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். டென்னா ஒன் பாயிண்ட்டு ஜீரோவா அப்படிங்கிறலாம் தெரியாமல் போயிடும். அப்போ வந்து நம்ம வேகமாக கேல்குலேஷன் போடுறப்ப நம்ம என்ன எழுதியிருக்கோங்கிறது தெரியாமல் டென் போடுற இடத்துல வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோவா இல்லை ஒன்றா டென்னா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் வந்து தப்பான ஒரு ரிசல்ட்டுக்கு வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த எழுதுகிறப்ப ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறப்ப வந்து கிளியராக ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். நம்பர்ஸை வந்து கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணணும். ரஃப் ஒர்க் தானேன்னு சொல்லிட்டு ஏனோ தானேன்னு எழுதுனோம்னா நம்ம வந்து நம்மளே அறியாமல் நம்ம வந்து தப்பான ரிசல்ட்டை வந்து முடிவு வந்து கிடைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த இதில் கரெக்டாக இருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில கேல்குலேஷன்ஸ்க்கு வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம், ஃபார்முலா தெரியும், சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். ஆன்சர் இது பண்ணுறப்ப டிவிஷன் இதெல்லாம் வந்து பண்ணுற பண்ணுறப்ப அப்படியே அக்யூரேட்டாக வந்து அதை அப்படியே வச்சுட்டு டிவைட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. சில இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து five nought five by one nought two அப்படின்னு இருக்குது அப்படின்னா five nought by five nought five by one nought டூன்னு இருக்குன்னா நம்ம வந்து five nought five by one nought டூவே அப்படியே டிவைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை ஃபைவ் ஹண்ட்ரடாக மாற்றிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட் எவ்வளோ வரும்? ஃபைவ்னு வரும். ஸோ இப்போ ஆன்சரில் வந்து என்னென்னா ஃபைவே இருக்காது, ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அது மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அப்ராக்சிமேட் பண்ணிவிட்டு நம்ம டிவிஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்பரை சூஸ் பண்ணிவிட்டு டிவைட் பண்ணிட்டு ஆப்ஷனை பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த அது க்ளோஸாக உள்ள ஆப்ஷன் இருக்கும், அது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டைம் வந்து சேவ் பண்ணும். அதே மாதிரி இந்த A plus B whole squared, A square plus B squared இந்த மாதிரிலாம் வரப்போ வந்து கவனமாக இது பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு A square plus B square இருக்குது, அது ஸ்கொயர் ரூட்டு என்ன வரும்? A square plus B square. அது ஸ்கொயர் ரூட் வந்து நம்ம பார்த்தோன்னே இங்கே ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரா, அப்போ ஏ ப்ளஸ் பின்னு போட்டுருவோம். அப்படி அதான் அந்த வேகத்தில் அப்படி வந்துடும். அப்படி போட்டால் தப்பு இல்லையா? ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கு வந்து ஸ்கொயர் ரூட் வந்து ஏ ப்ளஸ் பி வராது. அது ஏ ஸ்கொயர்டு தனியாக கண்டுபிடிச்சி பி ஸ்கொயர் தனியாக கண்டுபிடிச்சி அது ரெண்டையும் கூட்டி வர மதி வேல்யூவில் தான் நம்ம அதுக்கு மேலே தான் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வேகமாக பண்ணுறப்ப தப்பு பண்ணிடுவோம். அந்த மிஸ்டேக்லாம் பண்ணாமல் பார்த்துக்கணும். அதாவது நம்ம கான்செப்ட் தெரிஞ்சு ஃபார்முலாலாம் தெரிஞ்சும் இந்த மேத்தமெட்டிக்கல் கேல்குலேஷனில் மிஸ்டேக் பண்ணி நம்மளை மார்க் இழந்துடக்கூடாது. அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து ஒரு கொஸ்டினை அட்டன் பண்ணும்போதே வந்து அது வந்து நியூமரிக்கல்ஸ் பேஸ் பண்ணதா கான்செப்ட் பேஸ் பண்ணதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்து கால்குலேஷன் போடணுமா என்னங்கிறது டிசைட் பண்ணணும். இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு resistivity of copper wire of length வந்து டூ மீட்டர் is அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது வேல்யூ தப்பாக கூட இருக்கலாம், அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இப்போ resistivity of copper wire of length two meter is two point three into ten power minus six ohm meter, then the resistivity of copper wire of length five meter is அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா, உடனே கேல்குலேஷன் போட ஆரம்பிச்சிடக்கூடாது. இதுக்கு வந்து ரெசிஸ்டிவிட்டி அப்படின்னா அந்த மெட்டீரியலுக்கு சம்மந்தப்பட்டது. ரெசிஸ்டிவிட்டி ஆஃப் காப்பர்னா அது வந்து ஒரு வேல்யூ தான், அது எத்தனை மீட்டர் காப்பராக இருந்தாலும் சரி. அப்போ இது கேல்குலேஷன் போட தேவையில்ல. ரெண்டு மீட்டர் காப்பர் ஒயருக்கு என்ன ரெசிஸ்டிவிட்டி மின்தடை என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் இப்போ அஞ்சு மீட்டர் காப்பர் ஒயர் இருக்கும். அப்போ அதே வேல்யூ தான் வரும். நம்ம கேல்குலேஷன் போட்டு பார்த்து ரெண்டு அஞ்சா ஒரு ரெண்டு மடங்கு இருக்கா, அப்போ ரெண்டால் பெருக்குனா என்ன வருது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஆப்ஷனும் இருக்கும், அதை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கேல்குலேஷனுக்கு ப்ராப்ளம் மாதிரியே இருக்கும், ஆனால் அது ப்ராப்ளம் கிடையாது, கான்செப்ட் ஓரியன்டாக இருக்கும். அதுவா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணால் தெரிஞ்சிடும். அந்த கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கணும். அது கான்செப்ட் பேஸ்டு கொஸ்டினா இல்லை நியூமரிக்கல்ஸா அப்படிங்கிறது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கான்செப்ட் பேஸ்ட் கொஸ்டினா உடனே ஆன்சர் கான்ஸ்டன்ட் அதே வேல்யூ தான் வரும். இல்லை அப்படின்னா வேறு மாதிரி கொஸ்டினாக இருந்தால் தான் நம்ம நியூமரிக்கல்ஸ்க்கே போகணும், ஃபார்முலா என்னன்னு பார்க்கணும், சப்ஸ்டியூட் பண்ணணும், ஆன்சர் கொண்டு வரணும். ஸோ இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த ஆங்கிள் வரக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் வேல்யூ வந்து நைன்ட்டி டிகிரியா ஜீரோவா அப்படிங்கிறதுல கன்ஃபியூஷன் வரும். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து இப்போ magnetic flux passing through given area, magnetic flux கண்டுபிடிக்கணும், காந்த பாயம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு கம்பிச்சுருள் வந்து காந்தப்புலத்துக்கு கம்பிச்சுருளுடைய தளம், நல்லா கவனிங்க, கம்பிச்சுருளுடைய தளம் வந்து காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். காந்தப்புலத்துக்கு கம்பிச்சுருளுடைய தளம் செங்குத்தாக இருக்குது அப்படின்னா அங்கே phi equal to B A cos theta அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். அதில் தீட்டா வேல்யூ என்ன அப்படின்னா இங்கே வந்து ஜீரோ டிகிரி. தளம் வந்து காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குன்னா அந்த தளத்துக்கு வரையக்கூடிய செங்குத்து கோடு வந்து காந்தப்புலத்துக்கு இணையாக இருக்கும். தளத்துக்கு வரையக்கூடிய செங்குத்து கோடு தான் ஏ வெக்டார். அப்போ இந்த ஏ வெக்டார் வந்து காந்தப்புலத்துக்கு இணையாக இருக்கும், அதனால் தீட்டா வந்து ஜீரோ. அப்போ பாருங்கள், இப்போ கொஸ்டினில் வந்து தளம் செங்கு செங்குத்துங்கிற வேர்டை பார்த்துட்டு நம்ம நைன்டி டிகிரின்னு போட்டுறக்கூடாது. ஓகே, அதே மாதிரி தான் இதுவும் டார்க் கண்டுபிடிக்கிறதுலையும் திருப்பு விசை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு மின்னோட்டம் பாயும் கம்பிச்சுருளை வந்து காந்தப்புலத்தில் வைக்கிறோம், அதன் மீது திருப்பு விசை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, டார்க் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அங்கேயும் வந்து if the plane of the coil is perpendicular to the magnetic field அப்படின்னா அங்கே வந்து தீட்டா வந்து zero degree. Plane of the coil பர்பண்டிகுலர்னா கம்பிச்சுருளுடைய தளம் வந்து காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குன்னா அதுக்கு வரையக்கூடிய செங்குத்து வெக்டார், பரப்பு வெக்டார் வந்து பேரலாக போயிடும், இணையாக போயிடும். ஸோ இந்த விஷயத்தை கவனமாக பாருங்கள். கம்பிச்சுருளுடைய தளம்னு கொடுத்துருக்காங்களா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தீட்டா வேல்யூ சூஸ் பண்ணும். இல்லைனா உங்களுக்கு வந்து ஃபார்முலா தெரிஞ்சும் கான்செப்ட் தெரிஞ்சும் தப்பான வேல்யூ, அதுதான் தப்பான ஆப்ஷனும் இருக்கும் அங்கே. இப்போ தீட்டா ஜீரோவுக்குள்ள ஆப்ஷனும் இருக்கும், தீட்டா நைன்ட்டிக்குள்ள ஆன்சரும் இருக்கும். நீங்கள் தீட்டா ஜீரோன்னு நைன்ட்டி இருக்கிற இடத்துல ஜீரோன்னு போட்டு இது பண்ணாலும் அங்கே ஆன்சர் இருக்கும், தப்பாக சூஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஓகே, உதா எஸ்பெஷலி இந்த இதுக்கு எதுக்கு டார்க் கண்டுபிடிக்கிறது, இந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் கண்டுபிடிக்கிறது, காந்த பாயம் திருப்பு விசை இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்குலாம் தீட்டா என்னங்கிறத கரெக்டாக நோட் பண்ணி போடுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம்.
இதுதான் நான் சொல்ல வந்தது, மேக்ஸிமம் வந்து சொல்ல வந்தது. மேக்ஸிமம் விஷயங்கள் நீங்கள் நம்ம வந்து எந்த விஷயத்தெல்லாம் எந்தெந்த இடத்துலலாம் தப்பு பண்ணுவோமோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த விஷயத்த வந்து நீங்கள் கவனமாக பண்ணுங்கள், பதட்டப்படாமல் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். நம்ம வந்து படித்தது முக்கியம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படிக்கும்போது வந்து என்ன சொல்லுவோம், கான்செப்ட் படிக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அடுத்தது வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது, டெஸ்ட் எழுதுறது, நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணி பார்க்குறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி வந்து இந்த எக்ஸாமை பொறுத்தவரையிலும் நம்ம ப்ரிப்பரேஷன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் எக்ஸாம் டைமில் நம்ம வந்து எவ்வளோ ஒரு வந்து பதட்டப்படாமல் நிதானமாக அந்த கொஸ்டினை அப்ரோச் பண்ணுறோம், அந்த கேல்குலேஷன் போடுறப்ப எந்த அளவுக்கு டென்ஷன் இல்லாமல் பண்ணுறோம், அந்த இது வந்து சக்ஸஸை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் படிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, எக்ஸாம் டைமில் நம்ம வந்து எவ்வளோ க்ளவராக நம்ம வந்து கொஸ்டினை அப்ரோச் பண்ணுறோம், எவ்வளோ நிதானமாக இருக்கும், டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது. ஒரு கொஸ்டினை பார்த்தோன்னே டஃப்புங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பதட்டமே படக்கூடாது. நமக்கு தெரிஞ்ச கொஸ்டினை எழுத போகிறோம், அவ்வளோதான். தெரியாத கொஸ்டினை, டவுட்டாக உள்ள சுத்தமாக தெரியாத கொஸ்டினை அட்டனே பண்ணாதீங்க. நமக்கு நெகட்டிவ் நெகட்டிவ் மார்க் இருக்குது, லக்கில் வந்துடும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நமக்கு நமக்கு தெரியாத கொஸ்டினை அட்டன் பண்ணால் நம்ம கண்டிப்பாக தப்பான ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணுறோம். அது எப்படியோ தெரியாது, அப்படி தான் நடக்குது. அதனால் லக்கெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணால் அதுக்குள்ளே மார்க் வந்தால் போதும், சக்ஸஸ் ஆகிடலாம். நம்ம வந்து தெரியாதெல்லாம் அட்டன் பண்ணி கடைசியில் நெகட்டிவ் மார்க் வந்து நம்ம தெரிஞ்சு அட்டன் பண்ண அட்டன் பண்ணி வாங்கின மார்க்கையும் அது வந்து அஃபெக்ட் பண்ணும், ரெடியூஸ் ஆகும். ஸோ அதனால் தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் அட்டன் பண்ணுங்கள். பண்ணிங்கனாவே நமக்கு வந்து நல்ல மார்க் வந்துடும். எக்ஸாம் டைமில் பதட்டம் இல்லாமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸ்டேட் பண்ணுறது கரெக்டாக ஸ்டேட் பண்ணுங்கள். ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், எடுத்து ஸ்டேட் பண்ணுறப்ப வந்து ஆப்ஷன் ஆன்சர் வந்து பியாக இருக்கும், நம்ம கொண்டு போயிட்டு பதட்டத்தில் சிஐஓ டிஇஓ மார்க் பண்ணி விட்ருவோம். மார்க் பண்ணுறப்ப மார்க் பண்ணி விட்ருவோம், ஸ்டேட் பண்ணுறப்ப தப்பாக ஸ்டேட் பண்ணி விட்ருவோம். இந்த இதெல்லாம் வராமல் பார்த்துக்குங்க. ஓகே, ஆல் the best. நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.